வணக்கம் மக்களே. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த செவ்வாய்க்கிழமை இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள், அந்த செய்திக்கு பின்னர் உள்ள செய்தியின் கண்ணோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டு சிலிண்டருடைய அந்த விலை உயர்வு அப்படிங்கிற செய்தி தான் முதல்ல பார்க்க முடியுது. டொமஸ்டிக் சிலிண்டர் என்று அழைக்கக்கூடிய வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் விலை வந்து ஐம்பது ரூபாய் உயர்த்திருக்கு மத்திய அரசு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இந்த சிலிண்டரோட விலைங்கிறது எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா, சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் மற்றும் டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு போன்ற பல அம்சங்களை வச்சு தான் வந்து இந்த பெட்ரோல், டீசல் மற்றும் சிலிண்டருடைய விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. இப்போ இன்றைக்கி வந்து எண்ணூற்றி பதினெட்டு ரூபா இருக்குது. அதை வந்து ஐம்பது ரூபா உயர்த்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு ரூபாக உயர்த்தப்படுறதா செய்தி வந்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த மார்ச் எட்டாம் தேதி பெண்கள் தினத்தப்ப நூறுரூபா குறைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்றைக்கி ஐம்பது ரூபா உயர்த்தப்பட்டது. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர் பொதுமக்களிடையே மிகுந்த அதிர்ச்சியை தருது. ஆனால் இந்த விலை உயர்த்தது வந்து தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கூறுகிறது. அப்படின்னா வெளிநாடுகளில் சர்வதேச அளவில் இந்த கச்சா பொருட்கள், எண்ணெயோட பொருட்களுடைய விலை உயர்வின் காரணமாக இந்த விலை ஏற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு வந்து கடந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாகவே உயர்த்தப்படலை அப்படிங்கிறதை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இதான் முதல் செய்தியாக எல்லா பத்திரிகை செய்தியிலுமே வந்து இருக்குது. அடுத்து தமிழ்நாடு அமைச்சர்கள் மீது தொடர்ந்து அமலாக்கத்துறை ரைடு, வருமான வரித்துறை ரைடு அந்த மாதிரி பல இதை பார்த்துக்கிருக்கோம். குறிப்பாக அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து அமலாக்கத்துறை சோதனை, இடி ரைடு அதெல்லாம் பார்த்துக்கிருந்தோம். இந்நிலையில் நகர்ப்புற அமைச்சர் அவர் பார்த்திங்கன்னா நகர்ப்புறத்துறை அமைச்சர் நேரு அவருடைய வீடு மற்றும் அவருடைய மகன் அருண் நேரு, அப்புறம் அப்புறம் அவருடைய பிரதர் அவருடைய ரவிச்சந்திரன் சகோதரர் அவருடைய வீடுலலாம் வந்து நேற்றுக்கு அமலாக்கத்துறை வரி ஏய்ப்பு தொடர்பாக பல்வேறு புகார்களுக்கு அடிப்படையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருக்காங்க. இது எங்கே நடந்திருக்குன்னா திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர். அவருடைய அமைச்சர் நேருவுடைய அவர் சகோதரர் ரவிச்சந்திரன் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. குறிப்பாக அந்த வீடு கட்டக்கூடிய அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறாரு. அதில் வந்து நிறைய முறைகேடு நடந்ததுனால அது தொடர்பாக வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்ததா இந்த மாதிரி செய்திகள் வருது. இது பரபரப்பாக தமிழ்நாடு முழுவதும் நேற்று காலையிலேருந்து ஓடிக்கிருந்துச்சு. இதை தான் வந்து பிரதானமாக எல்லா பத்திரிகையிலுமே பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பத்திரிகை இல்லை முதல் பக்கத்தில் எல்லாத்துலேயுமே நம்முடைய முதல்வர் அவருடைய ஃபோட்டோ போட்டு தமிழ்நாடு ஒம்பது சதவீதம் அந்த வளர்ச்சி அடைஞ்சது அப்படிங்கிற விளம்பரத்தை பார்க்க முடியுது. அதாவது தமிழ்நாடு வந்து ஏற்கனவே ஒம்பது லட்சம் கோடி கடனில் இருக்குது. இது போக அடுத்த ஆண்டு கடன் வாங்குறதுக்கு மத்திய அரசு ரிசர்வ் பேங்கிட்ட வந்து அனுமதி வாங்கியிருக்கு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வெளியில் வந்து தமிழ்நாட்டில் வெளியே வந்து அனைத்து பத்திரிகைகளும் முதல் பக்கத்தில் இந்த மாதிரி தமிழ்நாடோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லி முதல்வருடைய ஃபோட்டோ போட்டு வந்திருக்கு. நாட்டில் வந்து இவ்வளோ கடன் இருக்குல்ல, இந்த மாதிரி விளம்பரங்கள் தேவையா அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கெலாம் வந்து எவ்வளோ செலவாயிருக்குன்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு கோடி ரூபா இந்த விளம்பரத்துக்கு மட்டும் செலவாயிருக்கும். அதாவது திமுக அரசு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மக்களுடைய இந்த இந்த ப பத்திரிகையெல்லாம் வந்து இந்த மாதிரி விளம்பரத்துக்காகவே என்ன செய்கிறது, பத்திரிகை வந்து அரசாங்கங்களை வந்து என்ன செய்கிறது, விமர்சனம் செய்கிறது இல்லை. இப்போ இந்த விளம்பரம் அமர்ச அதாவது விமர்சனம் பண்ணக்கூடிய பத்திரிகைகளுக்கெல்லாம் இந்த விளம்பரம் கொடுக்கறது இல்லை. அதனாலேயே வந்து இந்த மீடியாக்கள் வந்து என்ன செய்யப்படுது, வாங்கப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அனைத்து பத்திரிகையிலும் முதல் பத்திரிகையில், அது ஆங்கில பத்திரிகை, தேசிய நாளேடு, தமிழ்நாட்டில் வெளியக்கூடிய அத்தனை பத்திரிகையிலும் முதல் பக்கத்தில் இன்றைக்கி இந்த விளம்பரம் வந்திருக்கு. குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பத்திரிகையும் பத்து லட்ச ரூபா சார்ஜ் பண்ணால் கூட அது வந்து ஒரு கோடி ரூபா ஆகும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது வந்து திராவிட மாடல் அரசு கிடையாது, ஒரு விளம்பர மாடல் அரசுன்னு கூட எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த கவுன்சிலர்கள் ஒரு நாலு பேர்த்த நீக்கினாங்க, அடாவடி கவுன்சிலர்கள். சென்னையில் வந்து தாம்பரம், அதே மாதிரி நூற்றி பதினெட்டு நினைக்கிற ரெண்டு வார்டு கவுன்சிலர் உட்பட உசிலம்பட்டி கவுன்சிலர், அதேமாதிரி மொத்தம் வந்து ஒரு நாலு பேர்த்த வந்து சமீபத்தில் தமிழ்நாடு அரசு நீக்கியது. இது காரணம் என்னென்னா அவர்கள் வந்து அவருடைய ஆட்டம் ரொம்ப ஜாஸ்தி. குறிப்பாக வந்து கான்ட்ராக்டர்கிட்ட போய் அடித அடாவடியை ஈடுபடுறது, அவங்ககிட்ட வந்து அவங்க வேலை செய்யக்கூடியது வந்து தடுக்கிறது, கமிஷன் நிறையா கேட்குறது. கவுன்சிலோட வேலையே இதுதான். எங்கே அவன் வீட்டில் வந்து மண்ணை கொட்டினாலும் வீடு கட்டுறதுக்கு உடனே வீட்டில் போய் கமிஷன் வாங்குறது. இந்த நேற்று கூட பார்த்திங்கன்னா ஒரு திமுக கவுன்சிலர் இதே மாதிரி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சென்னையில் நடந்ததாக செய்தியெலாம் வந்துச்சு. அந்த மாதிரி ஜூனியர் உடலில் கூட எழுதியிருந்தாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு நாலு கவுன்சிலர் நீக்கம், குறிப்பாக உசிலம்பட்டியில் வந்து ஒரு பிரசிடென்ட்டே நீக்கினதாக கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்தி இருந்துச்சு. இப்போ என்ன செய்தி அப்படின்னா இந்த நாலு கவுன்சிலர்களுமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எங்களுக்கு முறையாக எந்த விதமான அதாவது அறிவிப்பும் வரவில்லை, எங்கள்கிட்ட கேள்விகள் கேட்கப்படலை. அதே மாதிரி அந்த உசிலம்பட்டி கவுன்சிலர் இதை பொறுத்தளவு சேர்மனை பொறுத்தளவுக்கு கவுன்சிலரை நீக்கினதாகவும் பின்னாடி சேர்மனை பதவியை நீக்கினதாகவும் வந்து வந்திருக்கு. இது வந்து மாற்றி மாற்றி இருக்குது அப்படிங்கிறதும் இது வந்து விசாரணைக்கணும் அப்படின்னு சொல்லி ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. உயர்நீதிமன்றம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு என்ன செஞ்சிருக்குன்னா நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தியையும் பார்க்க முடிகிறது. அதாவது கவுன்சிலர் பதவி அப்படிங்கிறது மக்களுக்கும் அரசாங்கத்துக்கு இடையே ஒரு பாலமாக இருந்து அந்த பகுதியில் உள்ள குறைகளை சொல்கிறதுக்கு தான். ஆனால் இன்றைக்கி வந்து குறிப்பாக திமுக கவுன்சிலர்ஸோட ஆட்டத்தினால தான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்து தமிழ்நாடு இதில் தமிழ்நாட்டு இதில் எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக தோற்கத்துக்கு முக்கியமான காரணம் அந்த ஒரு அஞ்சு ஆண்டுகள் கவுன்சிலர் ஆடிய ஆட்டம் அப்படின்னு சொல்லி இது கருணாநிதியே சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் அதே நிலை தான் தொடருது. கவுன்சிலருடைய அந்த சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதிகள்லையும் கவுன்சிலர்லாம் வந்து ஒரு குட்டி ராஜாக்களாக வள வர்றாங்கிற மாதிரி நிறைய செய்திகள் இந்த மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து தலைமை தான் கண்டிக்கணும். கவுன்சிலர்னாலே இன்றைக்கி வந்து தெரு வியாபாரிகளிலிருந்து பொதுமக்கள் வரைக்கும் அஞ்சக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பார்க்க முடிகிறது. அப்புறம் அந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டம் அதை பற்றி நம்ம கடந்த ஒரு வாரமாக பத்திரிகை செய்தி எல்லாத்துலேயும் பார்த்துருந்தோம்.
அதாவது அந்த வகுப்பு வாரியத்தில் வந்து அந்த இஸ்லாமியர்கள் நிர்வகிக்கக்கூடிய அந்த வகுப்பு வாரிய சொத்துக்கள் வந்து பராமரிக்கிறது தொடர்பாக வந்து ஒரு அரசியல் சாசன திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்துச்சு. சாரி, அர அந்த சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இதன்படி வந்து அந்த வகுப்பு வாரிய சொத்துக்கள் வந்து ஆடிட், அதாவது தணிக்கைக்கு உட்படுத்தப்படுறது. அதேமாதிரி ஐந்து ஆண்டுகள் ஒருத்தர் வந்து இஸ்லாமியர் இருந்தால் தான் வந்து டொனேட் பண்ணுறது, ஒரு லட்சத்துக்கு மேலே டொனேட் பண்ணாங்கன்னா அதை வந்து தணிக்கை கொண்டு வருது. இந்த மாதிரி பல சட்ட திருத்தங்கள். அதே மாதிரி ஒரு முஸ்லீம் இஸ்லாம் அல்லாத ஒருத்தரும் வந்து அந்த வகுப்பு வாரியத்தில் மெம்பர் ஆகிறது போன்ற பல சட்டங்கள். இதுக்கு நாடு முழுவதும் எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சில பகுதியில் இஸ்லாமியர்களை ஆதரி ஆதரிக்கிற மாதிரி செய்திகள்லாம் பார்த்தோம். இந்நிலையில் கேரளாவில் வந்து அந்த வகுப்பு வாரிய போர்டு அமைக்கிறத முதல் மாநிலமாக கேரளா வந்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியும். இந்நிலையில் இந்த செய்தி என்ன அப்படின்னா, வகுப்பு வாரிய அந்த திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று அமைப்புகள், இதில் ஒரு ரெண்டு எம்பிகள் அவங்களாம் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து அவசர வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமும் அதை அவசர வழக்காக விசாரிக்கிறதுக்கு ஏற்றுக்கொண்டிருக்கு. இது த திருத்த சட்டம் அன்கான்ஸ்டியூஷனல் சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு அறிவிக்க கோரி அவங்க வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. இது பார்ப்போம் அடுத்தடுத்து இது எந்த நிலையில் போகுது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் இந்த தருமபுரியில் வந்து சரக்காடு வனப்பகுதியில் ஒரு விசாரணை கைதி இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. அந்த பகுதியில் வந்து சரக்காடு அந்த தருமபுரியில் நிறைய காடுகள் இருக்குது. அதில் ஒரு யானை சமீபத்தில் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி இறந்து போச்சு. இது தொடர்பாக வந்து அந்த ஃபாரஸ்ட்டு வன இலாக்காவினர் வந்து ஒரு நான்கு பேரை வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருந்துருக்காங்க. அதில் செந்தில்னு ஒருத்தர் வந்து விசாரணை பண்ணையில் அவர் வந்து விசாரணைகள் கீழே கைதி கைவிலங்கோடு தப்பிச்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த வனக்காவலனர் அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில் நேத்திக்கு வந்து அவருடைய உடம்பு வந்து அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. அவருடைய மனைவி நிலையில் வந்து என்னுடைய கணவர் வந்து இந்த மாதிரி விசாரணைங்கிற பேரில் அழைச்சிட்டு போய் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள தருமபுரி காவல் நிலையத்தில் அங்கே உள்ள அந்த எஸ்பி அலுவலகத்தில் புகார் கொடுத்துருந்தாங்க. நேத்திக்கு வந்து அவருடைய பாடி கிடைச்சது வந்து ரொம்ப வருந்தத்தக்கதாக இருந்துச்சு. இது தொடர்பாக வந்து நீதிபதி விசாரணை வைத்திருக்காங்க. நீதிபதியை கூட அந்த ஸ்பாட்டில் போய் ஆய்வு செஞ்சதாகவும், அதே மாதிரி அதை சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாற்றுறதுக்காகவும் தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிகிறது. இது உண்மை என்னங்கிறது வெளியில் வரணும். அதுக்கடுத்து இந்த ராணா இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை அட்டாக் அதில் வந்து கைது செய்யப்பட்டு லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட மக்கள் வந்து மும்பையில் வந்து தாஜ் ஹோட்டல் அந்த இதெல்லாம் அட்டாக் பண்ணல இறந்து போனாங்க. இது வந்து லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதுக்கு உதவியது தான் ராணா அப்படிங்கிற ஒருத்தர். அவர் வந்து இப்போ லாஸ் ஏஞ்சல் அமெரிக்காவில் சிறையில் இருக்கிறார். அவர் வந்து இந்தியா நாடு கடத்துறதுக்கு இந்தியா வந்து பல முயற்சிகள்லாம் மேற்கொண்டிருக்கு. இப்போ வந்து அவர் வந்து அங்கே அமெரிக்காவோட உயர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, என்னை வந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தக்கூடாது, அங்கே வந்து என்ன சித்திரவதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த அமெரிக்க நீதிமன்றம் அதெல்லாம் ரத்து செஞ்சு இவர் வந்து நாடு கடத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த வழக்கு விசாரணையில், அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு தாஜ் ஹோட்டல் அட்டாக் இந்த கேஸில் வந்து இது வந்து ஒரு முக்கிய டெவலப்மெண்ட்டாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. அப்புறமேல வந்து நம்ம டொனால்ட் ட்ரம்பை பற்றி செய்தி வந்து தினந்தோறும் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் வந்து பரஸ்பர வரி விதிப்பு, அதாவது இந்தி வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பொருளுக்கு வந்து அதிகமான வரி விதிக்கிறது, இறக்குமதி வரி விதிக்கிறது தொடர்பாக எல்லா நாடுகளுக்குமே அதிகமாக விதி வரி விதிக்கிறார். குறிப்பாக இந்தியாவுக்கு கூட இருபத்தாறு பர்சன்டேஜ் வரி விதிக்கிறார் அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். இது தொடர்பாக வந்து ஐரோப்பாலெல்லாம் வந்து போராட்டங்கள்லாம் நடத்துகிறது. இந்நிலையில் நேற்றுக்கு அவர்கிட்ட பேட்டி காணையில் இது ஏதாவது ரீகன்சிடர் பண்ணுவீங்களா, மறுபரிசீலனை செய்வீங்கிறதுக்கு அதெல்லாம் எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அந்த அறிவிப்பை தொடர்ந்து ஆசியா, ஐரோப்பியாவோட பங்கு சந்தை கடுமையாக வீழ்ச்சி அடைந்த செய்தியை பார்க்க முடியுது. குறிப்பாக இந்திய பங்கு சந்தையுமே இதனால் வந்து கடுமையாக வீழ்ச்சி அடைந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பதினாலு லட்சம் கோடி இழப்பு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்து சில முக்கியமான சில செய்திகள் பத்திரிகை வந்ததில். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோக்கெல்லாம் ஆதரவு தெரிவிங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.